My dear friends, welcome to Ajjappa Transport. Friends, இந்த வீடியோவில் open body பெஸ்ட்டாக closed body பெஸ்ட்டான்றதை வந்து டீட்டெயில்டாக வந்து சொல்லியிருக்கேன். இது கூட இப்போ நீங்கள் வந்து புதுசாக வண்டி வாங்கிட்டீங்க அப்படின்னா open body கட்டினா வந்து நல்லா லோடு கிடைக்குமா, இல்லை closed body கட்டினா நல்லா லோடு கிடைக்குமா, open body என்கிட்ட இருக்குது, நான் வந்து க்ளோஸ் பாடியை கட்டினா நல்லா லோடு கிடைக்குமா, இல்லை open body தான் பெஸ்ட்டாக, க்ளோஸ்ட் பாடியாக இருக்கவங்க ஓப்பன் பாடியை சேஞ்ச் பண்ணால் நமக்கு வந்து லோடு கிடைக்குமா, எந்த பாடி வந்து பெஸ்ட்டு, எந்த பாடிக்கு வந்து கட்டினா வந்து நமக்கு வந்து லோடு நல்லா கிடைக்கும், எந்த பாடிக்கு வந்து மெயின்டெனன்ஸ் கம்மியாக இருக்கும், எந்த பாடிக்கு வந்து மைலேஜ் வந்து நல்லா கிடைக்கும், இதை வந்து ஏ டு Z வந்து நம்ம வந்து அனலைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும், நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பாடியாக வச்சுருந்தோம், இப்போ வந்து க்ளோஸ் பாடியாக மாற்றிருக்கோம். ஸோ நம்மளுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸில் எந்த பாடி கட்டினா வந்து லோடு நல்லா கிடைக்குது, எந்த பாடிக்கு வந்து மைலேஜ் நல்லா கிடைக்குது, எந்த பாடிக்கு வந்து மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, இதை வந்து நம்ம வந்து ஓன் எக்ஸ்பீரியன்ஸில் நான் உங்கள் எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலாமா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த நோட்டிஃபிகேஷன் அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ பார்க்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். My dear friends, welcome back to Ajjappa Transport. Friends, நம்ம வண்டியை வந்து open body வந்து க்ளோஸ் பாடியை வந்து ஏன் எதனால் வந்து சேஞ்ச் பண்ணோம், ஸோ அந்த சேஞ்ச் பண்ணுறதுனால நமக்கு வந்து எவ்வளோ காஸ்ட் ஆச்சுன்ற டீட்டெயில்ஸ் வந்து ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் வந்து open body பெஸ்ட்டாக க்ளோஸ் பாடி பெஸ்ட்டான்ற டீட்டெயில்ஸ் வந்து சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும், நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து open body தான் கட்டியிருந்தோம், open body தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ நம்ம வந்து ஏன் வந்து க்ளோஸ் பாடியை மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ரெண்டே ரெண்டு ரீசன் தான். ஃபஸ்ட்டு ரீசன், நம்மக்கிட்ட இருந்த லோடு வந்து மிஸ் பண்ணக்கூடாது. ரெண்டாவது ரீசன், போலீஸ் கேஸ். இந்த ரெண்டே ரீசனால் தான் நம்ம வந்து வண்டியை மாற்றணும். ஃபஸ்ட்டு ரீசன் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட வந்து ரெண்டு ஆக்டிவான கம்பெனி இருந்தது. ஸோ அந்த ஆக்டிவான கம்பெனியில் வந்து பேக் டு பேக் வந்து லோடு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. பேமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா சாதாரண பேமெண்ட்டில் நல்லா ஹையான பேமெண்ட்டு, லாஜிஸ்டிக்கான பேமெண்ட்டு. ஸோ ரொம்ப ஹாப்பியான பேமெண்ட் அது. ஸோ அந்த பேமெண்ட் வந்து நல்லா சூப்பராக இருந்தது. ஸோ அந்த பேமெண்ட் நல்லா கிடச்சிட்டு இருந்தது. ஸோ ஒரு வாட்டி வந்து மழையில் வந்து லைட்டாக வந்து காட்டன் பாக்ஸ் வந்து லைட்டாக நனைஞ்சிருச்சு. ஸோ அது வந்து பெரிய இஷ்யூ ஆகலை. ஸோ இருந்தாலும் வந்து கம்பெனியில் வந்து இதுக்கப்புறம் வந்து கண்டெய்னர் மாற்றிக்க மாற்றிட்டிங்கன்னா நாங்கள் வந்து பேக் டு பேக் லோடு கொடுப்போம், இல்லைனா வந்து கொஞ்சம் வந்து யோசிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு கொஞ்சம் நாங்கள். ஸோ அடுத்து வந்து நம்ம வந்து ஓப்பன் பாடியில் வந்து லோடு ஏற்றிட்டு போனாவே அப்படின்னா ஸோ நம்ம அங்கே அதிகாரியை வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே ஸ்டாப் பண்ணுவாங்க. ஸோ ஒன்று என்ட்ரி போட சொல்லுவாங்க, ரெண்டாவது வந்து அப்படியே என்ட்ரி போட்டாலும் அடுத்த சிக்னலை வந்து கேஸ் போடணும், அது வந்து வேறு டிவிஷன் இது வேறு டிவிஷன் வாங்க. ஸோ அது மாதிரி இஷ்யூஸ்லாம் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டே இருந்தோம். ஸோ அதனால் நம்ம மைண்டு வந்து ஸோ ஒரு கண்டெய்னர் போடலாமா அப்படின்னு ஒரு திங்கிங் இருந்துக்கிட்டே இருந்தது. ஸோ அப்போ தான் வந்து நம்ம பார்த்திங்கன்னா வந்து ஒரு லைனில் வந்து கிராஸ் பண்ணும்போது ஒரு container body வந்து பார்த்தோம். சும்மா வந்து போய் பேசினோம், எவ்வளோ ஆகும் என்ன டீட்டெயில் அப்படின்னு சொல்லி கேட்டோம். ஸோ நம்ம தொட்டியை கொடுத்துட்டு முப்பதாயிரரூவா கொடுங்க அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு சொன்னாங்க. ஸோ அதை அந்த டீலை வந்து அக்செப்ட் பண்ணிக்கல. ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம தொட்டி நல்லா இருந்தது, நல்ல கண்டிஷனாக இருந்தது. ஸோ அதை கொடுத்து முப்பதாயிரரூவா கொடுக்குறது வந்து நமக்கு வந்து பெரிய அமௌண்ட்டு. ஸோ அப்போ வந்து நம்ம அந்த தொட்டியோட ரேட் வந்து இருபதாயிரரூவா அந்த சரௌண்டிங் தானே எடுத்துக்கிறாங்க அப்படின்னாங்க. ஸோ அந்த தொட்டி மட்டும் எவ்வளோன்னு சொல்லி கேட்டோம், அறுபதாயிரரூவா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இருந்தாலும் வந்து அவ்வளோ காஸ்ட் வந்து ஒர்த் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த தொட்டி வந்து நல்லா சூப்பராக இருந்தது. புது தொட்டி தான். ஸோ ஆறு ஏழு மாதம் தான் ஓட்டியிருக்காங்க வண்டியில். வந்து அந்த தொட்டி வந்து எந்த இதுவுமே இல்லை, டென்ட்டு இது எதுவுமே இல்லை. ஸோ அந்த தொட்டி அப்படியே ப பளிச்சுன்னு புதுசாக இருந்தது. அப்புறம் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அந்த வண்டியில் தொட்டியில் வந்து சைடில் வந்து நம்பர் இருந்தது. ஸோ அந்த நம்பர் அந்த அவர்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி கேட்டால் அவங்க வந்து சொன்னாங்க இது மாதிரி புது தொட்டி. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வா கண்டெய்னர் ஓடலையாம். ஸோ கண்டெய்னர் ஓடலன்னு சொல்லிட்டு ஓப்பன் பாடியை இது பண்ணிவிட்டு கண்டெய்னர் ஓடலன்னு சொல்லிட்டு அவங்க வந்து கண்டெய்னர் இறக்கிட்டு ஓப்பன் பாடி மாற்றிட்டு போயிருக்காங்க. ஸோ நமக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து கண்டெய்னர் தேவைப்படுது. ஸோ அதனால் வந்து இவர்கிட்ட கேட்டதுக்கு இல்லைப்பா அவ்வளோ க அப்படின்னு சொல்லி பேசினாங்க. ஸோ லாஸ்ட்டாக வந்து எவ்வளோ தானே அப்படின்னு சொல்லி பேசினதுக்கு ஒரு இருபத்தஞ்சி அப்படின்ற மாதிரி வந்தார். அப்புறம் அவர்கிட்ட வந்து கொஞ்சம் பேசினதுக்கு இருபது ரூபா கொடுக்குறேன், இருபது ரூபாய்க்கு என்ன வந்து ஃபைனலாக வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. ஸோ அதை நம்ம வந்து இருபது ரூபா ஃபை இருபது ரூபா கொடுத்துறோம். ஸோ என்னென்ன பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு ஏ டு Z கேட்டுக்கிறோம் கேட்டுக்கிட்டோம். ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு அமௌண்ட் சொல்லி ஒத்துக்கிட்டோம் அப்படின்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நான் சொல்லலை அதெல்லாம் சொல்லலைன்னு சொல்லி வந்து இது பண்ணுவாங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து நமக்கு வந்து பட்டடிக்க பார்ப்பாங்க. ஸோ அது வந்து நமக்கு வந்து அந்த நேரத்தில் வந்து பயங்கர திங்கிங் ஆகும். ஸோ அன்வா அன்ட அன்வான்டாக வந்து நமக்கு வந்து உள்ளே இறங்கிட்டோம். ஸோ காசு வந்து கொடுக்குற மாதிரி ஆகிடும். ஸோ என்னென்னலாம் பண்ணுவீங்க, என்னென்னலாம் வந்து இன்க்ளூடு, என்னென்னலாம் வந்து ஏதாவது அடிஷ்னலாக பண்ணால் என்னென்ன சார்ஜ் ஆகி வரும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து ஓரளவுக்கு கேட்டுக்கிட்டேன். ஸோ அதை வந்து நோட்டீஸும் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா வந்து நம்ம வந்து வாய் வழியாக சொல்கிறது வந்து நமக்கு வந்து அக்யூரஸியாக இருக்காது. அந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து இப்போ ஸோ இது பண்ணுவோம். ஸோ பாருங்கள் இது மாதிரி அது மாதிரினோம். ஸோ அதை நம்ம நோட்டீஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இதை வந்து நான் வந்து அவர்கிட்ட ஒரு வாட்டி காமிச்சு இதெல்லாம் பண்ணுறேன் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்றீங்க அப்படின்னு. ஸோ என்னென்னன்றதை வந்து ஒரு வாட்டியாக சொல்லிட்டேன். ஸோ தொட் அதாவது கீழே வந்து நம்ம சேஸில் நம்ம கம்பெனி சேஸில் வந்து ஆங் ஆங்கிள் போட்டு ஆங்கிள் போட்டு அந்த ஆங்கிள் மேலே இந்த தொட்டி வந்து உட்கார வச்சு ஃபினிஷிங் வந்து கீழே வந்து ஸ்டெப்பு, சைடில் வந்து ஸ்டெப்பு, சைடில் வந்து tools box, battery box, so அது மாதிரி எல்லாமே பண்ணி எல்லாமே வந்து ஃபஸ்ட் கிளாஸாக வண்டி வந்து மூவிங் ஆகிற மாதிரி இந்த தொட்டி எப்படி இருந்ததோ அதே மாதிரி அந்த தொட்டியை வந்து மேக்கப் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இதுக்கு வந்து இருபதாயிரரூவா நீங்கள் கொடுத்துடணும், ஏன் அந்த பழைய தொட்டி வந்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ரொம்ப ஓகே. ஸோ இருபதாயிரரூவா பெருசு இல்லை, தொ தொட்டி நல்லாயிருக்கு. ஸோ நமக்கு கம்பெனிலேயே வந்து நம்ம வந்து க்ளோஸ்ட் பாடி கேட்டுக்கிட்டே இருக்காங்களே அப்படின்றதுக்காகவும் நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். ஸோ அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து நம்ம தொட்டியை கொடுத்துட்டு நம்ம வந்து கண்டெய்னர் நம்ம தொட்டியை கொடுத்துட்டு நம்ம வந்து கண்டெய்னரை ஏற்றிட்டோம். ஸோ கண்டெய்னர் ஏற்றுனதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரரூவா சார்ஜ் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆர்சி புக்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஓப்பன் பாடி வச்சுருந்தோம். ஸோ வண்டி எடுக்கும்போது ஓப்பன் பாடியில் தான் வந்து ஓப்பன் பாடியில் தான் வந்துச்சு. அப்போயே வந்து ஆர்சி புக்கில் வந்து ஆர்டிஓ ஆஃபீஸ் போயிட்டு வருவோம் இல்லையா, புது வண்டி நம்பர் பிளேட் வாங்குறதுக்காக. ஸோ அப்போயே வந்து ஓப்பன்றதுனால அவங்க வந்து ஓப்பன் ஆர்சி புக்கை வந்து அவங்க போட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து அடுத்து வந்து ஓப்பன் பாடி க்ளோஸ் பாடியாக மாற்றினீங்க அப்படின்னா ஆர்சி புக்கில் வந்து க க்ளோஸ்டு கண்டெய்னர்னு சொல்லி ஆர்சி புக்கில் மறுபடியும் வாங்கணும். ஸோ அதுக்கு வந்து சார்ஜஸ் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் சார்ஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வெறும் எட்நூறுரூவா தான். ஸோ நம்ம வந்து புரோக்கர் மூலமாக போகிறதுனால நமக்கு வந்து டோட்டலாக வந்து மூணாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லி சொன்னாங்க. ஸோ நம்ம வந்து அந்த மூணாயிரத்தி ஐநூறுரூவா பே பண்ணோம். இருபதாயிரரூவா ப்ளஸ் ஒரு மூணாயிரத்தி ஐநூறுரூவா டோட்டலாக வந்து இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா வந்து நம்ம வந்து இதுக்கு வந்து செலவு பண்ணியிருக்கோம். டோட்டல் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்டெய்னர் அது ஓப்பன் பாடியிலேருந்து நம்ம வந்து க்ளோஸ் பாடியாக மாற்றினதுனால நமக்கு வந்து இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா வந்து ச செலவாச்சு.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் வந்து நமக்கு வந்து செலவாச்சு. ஆனால் வந்து நமக்கு வந்து ஓப்பன் பாடியிலே வச்சுருந்துருக்கலாம். ஸோ அந்த கம்பெனி மிஸ் பண்ணக்கூடாது, பேக் டு பேக் ரோடு கொடுத்துருக்காங்க, ஸோ கொடுக்குறாங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதுக்காக வந்து ஓப்பன் பாடியிலேருந்து நம்ம வந்து க்ளோஸ் பாடியை மாற்றணும். ஸோ இது ஓப்பன் பாடி வந்து க்ளோஸ் பாடியாக மாற்றினா எனக்கு வந்து அந்த தொட்டியை கொடுத்துட்டு நான் அந்த பழைய இன்னொரு பழைய தொட்டியை எடுத்து ஏற்றிக்கிட்டேன். ஸோ ஏற்றுனதுக்கு இந்த தொட்டியை நான் கொடுத்துட்டு அந்த ப இன்னொரு கண்டெய்னர் தொட்டியை வந்து ஏற்றினேன். ஸோ ஏற்றுனதுக்கு எனக்கு வந்து சார்ஜஸ் வந்து இருபதாயிரரூவா ப்ளஸ் வந்து இருபதாயிரரூவா இங்கே மட்டும் கொடுத்தேன். அடுத்து வந்து ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு வந்து அந்த புரோக்கர் சார்ஜ் வந்து பார்த்திங்கன்னா மூணாயிரத்தி ஐநூறுரூவா. ஸோ டோட்டலாக வந்து இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா வந்து நமக்கு வந்து செலவாச்சு. எக்ஸாக்டாக சொல்லணும்னா இருபத்தி நாலாயிரரூவா நம்ம வந்து கண்டெய்னராக மாற்றினதுனால நமக்கு வந்து இருபத்தி நாலாயிரரூவா வந்து செலவாயிருக்கு. அடுத்து வந்து ஓப்பன் பாடி பெஸ்ட்டாக க்ளோஸ்ட் பாடி பெஸ்ட்டாக அப்படின்ற டீட்டெயில்ஸ் வருவோம். ஸோ ஏன் கே ஏன் வந்து இந்த டாபிக் வரோன்னா, ஒரு சில நண்பர்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க, ப்ரோ ஓப்பன் பாடி பெஸ்ட்டாக க்ளோஸ்ட் பாடி பெஸ்ட்டாக கொஞ்சம் தெளிவாக வீடியோ சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ என்னுடைய அனுபவத்தில் நான் வந்து ஓப்பன் பாடி ஓட்டும் போது லைன் ஓட்டும் போது எப்படி இருந்தது, ஸோ ஓப்பன் பாடி வச்சு லோக்கல் ஓட்டும் போது எது பெஸ்ட்டாக இருந்தது, அதே மாதிரி வந்து ஓப்பன் பாடியை வச்சு சாரி கண்டெய்னரை வச்சு லைன் ஓட்டும் போது எப்படி இருந்தது, கண்டெய்னரை வச்சு க்ளோஸ்ட் லோக்கல் ஓட்டும் போது எது பெஸ்ட்டாக இருக்குன்ற டீட்டெயில்ஸும் வந்து நான் சொல்கிறேன். ஸோ இது வந்து எனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள். ஸோ இது இந்த அனுபவங்கள் உங்களுக்கும் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஓப்பன் பாடி வந்து சொல்கிறேன். ஓப்பன் பாடியோட ஃபஸ்ட்டு அட்வான்டேஜே வந்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து வண்டியோட ஓப்பன் பாடி அட்வா லுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓப்பன் பாடியோட வெயிட் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஓப்பன் பாடியில் வந்து எப்படிப்பட்ட லோடாக இருந்தாலும் ஏற்றிக்கலாம். ஹைட் லோடாக இருந்தாலும் ஏற்றிக்கலாம், லென்த் லோடாக இருந்தாலும் ஏற்றிக்கலாம். ஸோ மோ நம்ம கேபின்குள்ளே உட்கார மாதிரி லோடுனா எப்படிப்பட்ட லோடாக இருந்தாலும் ஏற்றிக்கலாம். அதுதான் வந்து ஓப்பன் பாடியோட ப்ளஸ்ஸு. ரெண்டாவது ஓப்பன் பாடியோட அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, க்ரேனு ஃபோர்க் லிஃப்ட் மூலமாக ஏற்றுற எந்த லோடாக இருந்தாலும் ஓப்பன் பாடியில் வந்து கன்வென்ட்டாக ஏ ஏற்றிக்கலாம். ஓப்பன் பாடியை தான் வந்து சஜஷனும் பண்ணுவாங்க. ஸோ இது மாதிரி க்ரேனு ஃபோர்க் லிஃப்ட் மூலமாக ஏற்றுறதுக்கு ஓப்பன் பாடி ரொம்ப வந்து பர்ஃபெக்டான இது. ஃபைனலாக சொல்லணுன்னா ஓப்பன் பாடியில் எப்படிப்பட்ட லோடாக இருந்தாலும் ஏற்ற முடியுது. ஓப்பன் பாடி வந்து லைனுக்கு ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி ஓப்பன் பாடியில் வந்து பார்த்திங்கன்னா மைலேஜ் வந்து ரெண்டு பாயிண்ட் அதிகமாகவே கிடைக்கும். ரெண்டுலேருந்து மூணு பாயிண்ட் அதிகமாகவே கிடைக்கும். ஸோ இது வந்து கண்டெய்னரில் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணும்போது கண்டெய்னரில் வந்து மைலேஜ் வந்து ரொம்ப ட்ராப் ஆகும். ஸோ ஓப்பன் பாடி லைனை பொறுத்தளவுக்கு வந்து எல்லா லோடுக்கும் சூட்டபுளான லோடு. ஸோ ஓப்பன் பாடி தான் வந்து எனக்கு எடுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. உடனே வந்து லோட் ஆகிடுது. ஸோ ரொம்ப ஹால்ட் ஆக வேண்டிய வேலை இல்லாமல் போகுது. ஸோ ஓப்பன் பாடி வந்து சிட்டிக்குள்ளே எப்படி இருக்கும், சிட்டிக்குள்ளே வந்து ஓட்டுறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நான் வந்து போர்ட்டர்லேயும் வந்து சென்னை சிட்டியில் ஓ சென்னையில் ஓட்டுறேன். ஸோ சென்னையை பொறுத்தளவுக்கும் ஓப்பன் பாடியில் வந்து அதிகமாக லோட் ஆகுதா, க்ளோஸ் பாடியில் லோ அதிகமாக லோட் ஆகுதான்னு பார்த்தீங்கன்னா, சென்னையை பொறுத்தளவுக்கு ஓப்பன் பாடி தான் வந்து அதிகமாக டிமாண்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த பைப் ஏற்றுறது, ராடு ஏற்றுறது, ஸோ இண்டஸ்ட்ரியல் ஏரியாஸ் எல்லாம் போனீங்கன்னா ஓப்பன் பாடி தான் டிமாண்ட் பண்ணுறாங்க. இந்த household items, so whatever it is. So maximum வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டர்லேயுமே பார்த்தீங்கன்னா ஓப்பன் தான் வந்து அதிகமாக வந்து டிமாண்ட் ஆகுது. ஸோ க்ளோஸ்ட்டை கம்பேர் பண்ணும்போது ஓப்பனுக்கு தான் வந்து அதிகமாக டி அதிகமான டிமாண்ட் இருக்குது. ஸோ அதனால் வந்து ஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா ஓ ஓப்பன் பாடி தான் வந்து லைன் ஓட்டுறதுக்கும் ரொம்ப அதிகமான டிமாண்ட் இருக்குது. அதே மாதிரி லோ லோக்கல் ஓட்டுறதுக்கும் ஓப்பன் பாடி தான் வந்து அதிகமான டிமாண்ட் இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மைலேஜ் வைஸ்லேயும் வந்து open body வந்து அதிகமாக தருது. மெயின்டெனன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து பெருசாக மெயின்டெனன்ஸ் கம்மி தான். ஸோ வந்து நீங்கள் வந்து எஃப்சி பண்ணுறீங்க அப்படின்னாலும் பெயிண்ட் சார்ஜஸ், பெயிண்ட் செலவும் வந்து ரொம்ப கம்மி. ஸோ ஒரு நாலு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பார்த்திங்கன்னா open body. ஸோ நமக்கு வந்து ஓப்பன் பாடியோ க்ளோஸ் பாடியோ எது போட்டாலும் எது வந்து லோடு உடனே கிடைக்கும் அப்படின்னா open body தான் என்னை பொறுத்தளவுக்கு வந்து உடனே லோடு கிடைக்குது. ஸோ ஓகே, ஓப்பன் பாடியோட மைனஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஓப்பன் பாடியோட பெரிய மைனஸே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நமக்கு வந்து பாய் போட்டு கயிறு கட்டுறது தான் பெரிய தலைவலி. ஸோ நம்ம வந்து ஒரு சில கம்பெனியில் வந்து போய் லோடு ஏற்றுவோம். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கயிறு பாய் போடுறதுக்கோ கயிறு கட்டுறதுக்கோ ஆள் இருக்க மாட்டாங்க நம்மளோட வண்டி எடுத்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில். ஸோ அப்போ வந்து நமக்கு வந்து அந்த பெருசாக தெரியாது. ஸோ அந்த நேரத்தில் வந்து பாய் போட்டு கயிறு கட்டுறவங்களாட்டி நமக்கு வந்து சாப்பிட்டதெல்லாம் ஜீரணமாயிடும், அவ்வளோ டிஃபிகல்ட்டியாக இருக்கும். ஸோ இதே வந்து நம்ம பழகிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஓப்பன் பாடியோ க்ளோஸ் பாடியோ அது அந்தளவுக்கு பெருசாக டிஃபிகல்ட்டி இருக்காது. ஸோ பாய் போட்டு கயிறு கட்டுறது கொஞ்சம் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதே மாதிரி சேஃப்டி லெஸ்ஸாக இருக்கும். ஸோ ஏன்னா ஒரு சில இடத்துல வந்து நம்ம வந்து நிப்பாட்டி தூங்குவோம், ஸோ சாப்பிட போவோம் செய்வோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டியை காலி பண்ணிட்டு போயிடுறது. ஸோ வண்டியிலேருந்து ஏதாவது திருடிட்டு போயிடுறது. ஸோ அது மாதிரி விஷயங்களும் நடக்கும் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு. ஸோ அதனால் நம்ம வந்து லோடு ஏற்றினா மோஸ்ட்லி பக்கத்தில் இருக்கிறது தான் ரொம்ப சேஃப்டி. ஸோ அதனால் சேஃப்டி லெஸ் ரொம்ப கம்மி. ஸோ இதுதான் அடுத்து வந்து பெரிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா open body வந்து சிட்டிக்கு வந்து சிட்டியில் லைனில் ஓட்டுறது ரொம்ப சூட்டபுளானது. அதே மாதிரி சிட்டியில் வந்து ஓப்பன் பாடியோட மைனஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா போலீஸ் கேஸ் தான். ஓப்பன் பாடியில் லோடு அதிகமாக கிடைக்கும், பேக் டு பேக் லோடும் கிடைக்கும் சிட்டிக்குள்ள போர்ட்டல்லையும். ஸோ அதே மாதிரி கேசஸ் வந்து வந்து பார்த்திங்கன்னா பேக் டு பேக் விழுகும். ஸோ ஓப்பன் பாடியில் வந்து பெரிய மைனஸே வந்து என்னென்னா கேஸ் வந்து போலீஸ் கேஸ் வந்து பேக் டு பேக் விழுந்துகிட்டே இருக்கும். ஸோ அது ஒரு பெரிய தலைவலி பிடிச்ச வேலை. ஸோ இதெல்லாம் வந்து ஓப்பன் பாடியோட மைனஸு. ஸோ ஓகே, இப்போ வந்து container body வந்து பார்ப்போம். container body வந்து பாத் container body container பாடியோட அட்வான்டேஜ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். container பாடியோட பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லோடு நம்ம ஏற்றிட்டோம் அப்படின்னா க்ளோஸ் பண்ணிவிட்டு போயிட்டே இருந்துடலாம். ஸோ அது அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா கண்டெய்னர் வந்து ரொம்ப சேஃப்டி. ஸோ அந்த சேஃப்டினஸ் வந்து கண்டெய்னர் வந்து க லைக் பண்ணலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இங்கே அடுத்து கண்டெய்னரோட அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் கேஸு, இந்த ஆர்டிஓ பிரச்சனை, இது மாதிரி வந்து தேவையில்லாம வண்டியை ஸ்டாப் பண்ணுற இஷ்யூலாம் இருக்காது. மோஸ்ட்லி வந்து நிப்பாட்ட மாட்டாங்க, கம்பெனி லோடாக இருக்கும், பில்லு இல்லை எல்லாமே கரெக்டாக இருக்குன்றதுனால அதிகமாக ஸ்டிப்ப நிப்பாட்ட மாட்டாங்க. ஸோ அதனால வந்து போலீஸ் தொல்லை உங்கள் தொந்தரவுலாம் இருக்காது. லைனில் வந்து க்ளோஸ் பாடிக்கு வந்து க்ளோஸ் பாடி பெஸ்ட்டாக ஓப்பன் லைனில் வந்து க்ளோஸ் பாடியோட கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா லைனை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ்ட் பாடிக்கு வந்து அந்தளவுக்கு டிமாண்ட் இருக்க மாட்டேங்குது. அதாவது சென்னையிலேருந்து நம்ம வந்து எங்கே வேணால் லோடு கிடைக்கிது க்ளோஸ் பாடியை பொறுத்தளவுக்கு. ஆனால் வந்து சென்னையில் இப்போ உதாரணத்துக்கு சென்னை, திருச்சி, ஹைதராபாத் எங்கே வேணால் வந்து உடனே லோடு கிடைக்கிது. நம்ம வந்து சென்னையிலேருந்து லோடு கிடைச்சது க்ளோஸ் பாடிக்கு. ஆனால் ரிட்டன் வரதுக்கு வந்து பார்த்திங்கன்னா three to four days maximum வந்து த்ரீ டு ஃபோர் டேஸு அதிகமான நாள் தான் அதிக அதிகமாகுது. இதே வந்து நான் வந்து open body ஓட்டும் போது அவ்வளோ நாள் வந்து அதிகமாக எடுத்ததில்லை. ஸோ இதை வந்து எப்படின்னா இதை வந்து ஓப்பன் பாடிக்கு உடனே எப்படிப்பட்ட லோடாக இருந்தால் செட் பண்ணி நம்ம வந்துடுறோம். ஸோ அது வந்து க்ளோஸ் பாடியில் வந்து செட் ஆகலை. ஸோ இது வந்து ஓப் இது வந்து ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இப்போ வந்து க்ளோஸ்ட் பாடியோட மைனஸ் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு க்ளோஸ் பாடியோட மைனஸ் வந்து பார்த்திங்கன்னா மைலேஜ் வந்து ட்ராப் ஆகும். அது அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மெயின்டெனன்ஸு, எஃப்சி பெயிண்டிங்கு, அதே மாதிரி வாட்டர் வாஷு, இந்த காஸ்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ்ட் பாடிக்கு வந்து ரொம்ப அதிகம் சென்னையை பொறுத்த வரைக்கும். லைனில் வந்து பார்த்திங்கன்னா லைனில் வந்து க்ளோஸ் பாடியோட வியூ எப்படி இருக்குது அப்படின்னா ஏற்கனவே சொன்னேன். ஸோ லைனில் வந்து க்ளோஸ் பாடி அந்தளவுக்கு வந்து ஓடலை. ஸோ open body இருக்க ஃபாஸ்ட் வந்து க்ளோஸ் பாடிக்கு வந்து கிடையாது. ஸோ பெரிய பெரிய கம்பெனி ஏதாவது இங்கேருந்து மும்பை போகிறது, சென்னையிலேருந்து மும்பை போகிறது, ஸோ அது மாதிரி லாங் போகிறதுக்கு தான் கரெக்டாக இருக்குது. ஸோ இது மாதிரி நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே ஓட்டுறதோ இல்லாட்டி சவுத்துக்குள்ளே ஓட்டுறதோ அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தமிழ் சென்னையிலேருந்து திருச்சி போகிறது, சென்னையிலேருந்து ஹைதராபாத், சென்னையிலேருந்து சம்திங் போகிறதுக்கு வந்து உடனே லோடு கிடைக்கிது. நம்ம வந்து போயிட்டு ரிட்டன் வரதுக்கு பார்த்தீங்கன்னா க்ளோஸ்டு பாடியில் வந்து உடனே லோட் ஆக மாட்டேங்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணி வர மாதிரி இருக்குது. ஸோ இப்போ open body வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆர் டூ டேஸில் ஆகிடுது. ஸோ கண்டெய்னர் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் டைம் அதிகமாகுது. ஸோ கேரளாக்குள்ளெல்லாம் போயிட்டோம், அப்புறம் கொச்சின்லாம் போயிட்டோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா அங்கே அதிகமான வண்டிங்க இருக்குது. ஸோ அங்கே வந்து ரொம்ப ஸ்லோ மூவ்மெண்ட்டாக இருக்குது. ஸோ கண்டெய்னர் வந்து அந்தளவுக்கு சூட்டபிள் ஆகலை. ரெண்டாவது மைனஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பெயிண்டிங், எஃப்சி ஒர்க்கு, ஸோ மேலே அப்படி இப்படின்னு சொல்லி கொஞ்சம் அது வரும். இதுதான் வந்து க்ளோஸ்ட் பாடிக்கும் இது க்ளோஸ்ட் பாடிக்கும் ஓப்பன் பாடிக்கும் உள்ள வித்தியாசம். ஸோ என்னையை பொறுத்தளவுக்கு எந்த பாடி கட்டலாம் ஃபைனலாக நம்ம சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா open body always best. So reason வந்து என்னென்னன்றதை சொல்லிட்டேன். ஸோ உடனே வந்து open body வந்து எப்பயுமே வந்து open body தான் பெஸ்ட்டு. open body பெஸ்ட்டாக க்ளோஸ் பாடி பெஸ்ட்டாக அப்படின்னு கேட்டிங்கன்னா open body தான் பெஸ்ட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா அதை தான் நான் சொல் open body தான் ஆல்வேஸ் பெஸ்ட்டு. நீங்கள் எப்படிப்பட்ட லோடாக இருந்தாலும் நம்ம வந்து தொட்டிக்குள்ளே வந்து அகலத்தில் மட்டும் உட்காரோம் அப்படின்னா எவ்வளோ லென்த்தாக இருந்த லோடாலும் ஏற்றிக்கலாம், எவ்வளோ ஹைட்டான லோடாலும் ஏற்றிக்கலாம். ஸோ அதாவது நம்ம ஒரு பாயிண்ட்லேருந்து இன்னொரு பாயிண்டில் வந்து ஈஸியாக வந்து மூவ் ஆகிடலாம். ஸோ கேஸு அது அப்பாற்பட்ட விஷயம். ஸோ அது இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து கேஸ் போடுறாங்க, அது வேறு விஷயம்னு வச்சிங்களேன். நம்ம வந்து ஒரு ஸ்பாட்லேருந்து போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து open body வந்து எப்படிப்பட்ட லோடாக இருந்தால் கிடச்சிருது. ஸோ உடனே மூவ் ஆகி வந்துடுற மாதிரி இருக்குது. ஸோ அது வந்து open body வந்து ரொம்ப வந்து கன்வென்ட்டாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ க்ளோஸ் பாடி கம்பேர் பண்ணும்போது, அதாவது க்ளோஸ் பாடி சென்னையிலேருந்து லோடு கிடைக்கிது, நம்ம அதர் ஸ்டேட்டை போயிட்டு நம்ம வந்து வெயிட் பண்ணி ஹோல்ட் பண்ணி தான் வர மாதிரி இருக்குது. ஸோ இதுதான் வந்து க்ளோஸ் பாடிக்கும் ஓப்பன் பாடிக்கும் வித்தியாசம். ஸோ ஓப்பன் பாடியை வந்து எனக்கு என்னுடைய சஜஷன் open body தான் பெஸ்ட்டு. ஆனால் க்ளோஸ் பாடியை வந்து யாருக்கு சஜஷன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு கம்பெனி லோடு தான் ஓட்ட போகிறீங்க, கம்பெனிக்குள்ளே தான் ஓட்ட போகிறீங்க, சென்னைக்குள்ளே தான் ஓட்ட போகிறீங்க அப்படின்னா சென்னைக்குள்ளே ஓட்டுறதுக்கு கம்பெனிக்குள்ளே ஓட்டுறதுக்கெல்லாம் க்ளோஸ் பாடி தான் பெஸ்ட்டு. சென்னைக்குள்ளே ஓட்டுறதுக்கு open body அந்தளவுக்கு சூட்டபிள் ஆகலை. அதாவது சூட்டபிள் ஆகலாம் மீன்ஸ் நீங்கள் வந்து ஒரு நார்மலான லோடு ஓட்டுறீங்க, நல்லா இது பண்ணுவீங்க அப்படின்னா க்ளோஸ் பாடி போட்டிங்கன்னா அந்த போலீஸ் தொந்தரவு பெரிய தொந்தரவு இல்லாமல் இருக்குது. ஸோ அந்த வகையில் வந்து open body அந்த இடத்துல வந்து சூட்டபிள் ஆகலை. கம்பெனியில் மேக்ஸிமம் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பாடி தான் ரெஃபர் பண்ணுறாங்க. நீங்கள் ஏதாவது கம்பெனி பிடிச்சி அந்த லைனில் ஓட்ட போகிறீங்க அப்படின்னா க்ளோஸ் பாடி போட்டுக்கோங்க. இல்லை நான் வந்து லைன் ஓட்ட போகிறேன், அப்படியே வந்து லோக்கலும் அப்பப்போ டச் பண்ணிப்பேன் அப்படின்னீங்கன்னா open body போட்டுக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டு. ஸோ இது வந்து என் அனுபவத்தில் எனக்கு கிடைச்சது. ஸோ ஓப்பன் பாடியை போடுங்க. ஸோ அதே மாதிரி ஓப்பன் பாடியிலேருந்து க்ளோஸ் பாடியாக மாற்றலாம் அப்படின்னா கம்பெனி வந்து நல்லா, அதாவது உடனே கம்பெனி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு மாற்றிக்காதீங்க. ஸோ நம்ம பண்ண மாதிரி மாட்டிப்பீங்க. So open body always best.
இன்னொரு சில நண்பர்கள் வந்து க்ளோஸ் பாடி வச்சுட்டு ஓப்பன் பாடியை வந்து கன்வெர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிங்க. ஸோ உடனே வந்து எந்த டிசிஷனும் எடுக்காதீங்க. ஸோ இப்போ வந்து லைனில் ஓட்டி பாருங்கள். ஓட்டி பார்த்துட்டு ஒரு லைன் வந்து சூட்டபிள் ஆகும். அதாவது சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போகிற, சென்னையிலேருந்து பெங்களூர் போக, அதே மாதிரி கோயம்புத்தூர்லேருந்து சென்னை வரவோ, கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூர் போவோ, இல்லை பெங்களூர் டு சென்னை வரதுக்கோ கண்டெய்னர் தான் அதிகமாக ப்ரிஃபரன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அது மாதிரி லைனுக்கு வந்து நீங்கள் வந்து சூ சூஸ் பண்ணி ஓட்டி பாருங்கள். ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா வண்டியில் வந்து நம்ம வந்து அதிகமாக எக்ஸ்பென்சிவ் பண்ணக்கூடாது. ஸோ அதிகமாக செலவு பண்ண உடனே அந்த நமக்கு வந்து ப்ராஃபிட் வந்து ரிட்டர்ன் வரதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஸோ அதனால் வந்து உடனே உடனே டிசிஷன் எடுக்காமல் லாக் ஆகாமல் ஸோ எது பெஸ்ட்டோ உங்களுக்கு வந்து சூஸ் பண்ணி பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னது வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். So open body always best. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ பக்கத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So friends, thanks for வாட்சிங், thanks for supporting, thanks for everything. Thank you friends, thank you very much.